காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவத்தின் நான்காம் நாள் காலை உற்சவம். சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தவாறு வீதியுலா வந்த காஞ்சி காமாட்சி அம்மன். சக்தி பீட தலங்களில் ஒன்றானதும், உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெற்று வருகிறது. நான்காவது நாளான இன்று நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் சிவப்பு கலர் கரை பட்டுடுத்தி, திருவாபரணங்கள், செண்பகப்பூ, ரோஜாப்பூ, மயில் இறகு மாலைகள் அணிந்து லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காஞ்சி காமாட்சி அம்பாள் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேளதாளங்கள் வாத்தியங்கள் முழங்க வேதபாராயண கோஷ்டியினர் பாடிவர கோவிலில் இருந்து புறப்பட்டு காஞ்சிபுரம் நகரின் நான்கு ராஜ வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ராஜவீதிகளில் வலம் வந்த காமாட்சி அம்மனை வழியெங்கும் பக்தர்கள் காத்திருந்து கற்பூர ஆராத்தி காட்டி சாமி தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர்.